இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. கர்த்தருடைய பிள்ளைகளே, பேர் சொல்லி அழைத்த தேவனுடைய குரல் நம்மை அனுதினம் நடத்திரும். தேவனால் நாம் நடத்தப்படும் போது மகா வறட்சியான காலமாக இருந்தாலும் அவர் நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்குவார். நாம் ஜெபித்து அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கும் போது கர்த்தர் ஆவியானவராலே நம்மை நடத்துவார். என்ன தேவை இருந்தாலும் மனிதர்களின் ஆலோசனைகளை தேடி போக வேண்டாம். ஏனென்றால் மனிதன் இன்று ஒரு வார்த்தை பேசுவான், நாளை ஒரு வார்த்தை பேசுவான். இரவும் பகலும் அவருடைய வசனத்தை நாம் தியானிக்கும் போது நம்மை சரியான வழியிலே நடத்துவார். நமக்காக ரத்தம் சிந்தி நமக்காக மரித்தவர், நமக்காக உயிரோடு எழுந்தவர் ஒவ்வொரு நாளும் நம்மை நிற்க வைத்து கொண்டிருக்கிறார். பகலில் மேகஸ்தம்பத்தினாலும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தினாலும் நம்மை நடத்தி கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிறார். நாம் வழி தவறி போகும்போது நமது வலது கரத்தை பிடித்து சரியான வழியில் நடத்துவார். ஏதோ ஒரு காலம் வரை மட்டுமல்ல, மகிழ்ச்சியின் வேளைகளிலும் துக்கத்தின் வேளைகளிலும் எல்லா நிலைமையிலும் நம்மை நடத்துவார். நீதியின் வழியில் நம்மை நடத்துவார், நித்திய வழியில் நம்மை நடத்துவார், சத்திய வழியில் நம்மை நடத்துவார், சமாதான வழியில் நம்மை நடத்துவார், செம்மையான வழியில் நம்மை நடத்துவார், நம்மை பத்திரமாய் நடத்துவார், சிட்சித்து நடத்துவார், போஷித்து நடத்துவார். ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசுவே, எங்களை ஒரு குழந்தை போல கைப்பிடித்து ஒவ்வொரு நாளும் நடத்தி வருகிறதற்காய் கோடான கொடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்தில் என்னோடு கூட ஜெபிக்கிறவர்களின் வாழ்க்கையில் உயர்வுகளில் உள்ள தடை, குடும்பம் இணைவதில் உள்ள தடை, சுகபலன் அடைய முடியாத தடை, திருமண தடை, வேலை கிடைப்பதில் உள்ள தடை, பிள்ளை பேற்றின் தடை, இது போன்ற தடைகளை நீக்கி வெற்றியோடு நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். கடந்த நாட்கள் எல்லாம் எங்களை ஜெயத்துடன் ஒரு குறைவின்றி நடத்தினீர். நன்றி ஆண்டவரே. எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்திலே பூரண மேன்மையையும் மகிழ்ச்சியையும் தருவீராக. எங்களுடைய மாம்சீக எண்ணத்தின்படி நடக்காமல் நீர் விரும்பும் வழியில் எங்களை நடத்தும். பேதையர்களாகிய எங்களை பரிசுத்த ஆவினாலே நடத்தி நல்வாழ்வை அடையச் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.